வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
பல அத்தியாவசியமான பொருட்களின் விலையில் திருத்தம். கைது செய்யப்பட்ட பதிமூன்று இந்திய மீனவர்களுக்கு விளக்கமறியல். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு வேதன அதிகரிப்பை வழங்க முடியாத நிறுவனங்கள் தொடர்பில் ஜனாதிபதி அவதானம். டிஆர்சி அங்கீகாரம் இல்லாத கையடக்க தொலைபேசிகளை வாங்க வேண்டாம், தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு தெரிவிப்பு. அரசாங்கத்தின் செயற்பாட்டில் விவசாயிகள் வெகுவாக பாதிப்படைந்துள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போது நெல் அறுவடை இடம்பெறுகின்ற நிலையில் தனியார் அரிசி ஆலை உரிமையாளர்கள் குறைந்த விலைக்கு நெல்லை கொள்வனவு செய்வதற்கே எதிர்பார்த்துள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி மூன்று புள்ளி எட்டு நான்கு அமெரிக்க டாலர்களாக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிராண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி ஏழு புள்ளி நான்கு ஒன்பது அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் மூன்று புள்ளி மூன்று ஐந்து அமெரிக்க டாலர்களாக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. குறைக்கப்பட்ட மின்சார கட்டணத்தில் சலுகைகள் பொதுமக்களை முறையாக சென்றடைகிறதா என்பது தொடர்பில் ஆராய்வதற்காக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று நாளை மறுதினம் இடம்பெற உள்ளதாக ஆணைக்குழுவின் தொடர்பாடல் பணிப்பாளர் ஜெயநாத் ஹேரத் எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்துள்ளார். இதில் பங்கேற்குமாறு இலங்கை வணிக சபை, வர்த்தக மற்றும் கைத்தொழில் சபைகளின் கூட்டமைப்பு, இலங்கை உணவக உரிமையாளர்கள் சங்கம், இலங்கை தேசிய கைத்தொழில் சபை, கட்டுமான தொழில் சபை மற்றும் ஒருங்கிணைந்த ஆடை சங்கங்களின் கூட்டமைப்பு ஆகியவற்றுக்கு அழைப்பு விடுவிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த பதினேழாம் திகதி நள்ளிரவு முதல் அமலாகும் வகையில் எதிர்வரும் ஆறு மாதங்களுக்கு மின்சார கட்டணத்தை இருபது சதவீதத்தால் குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் எழுபத்தி ஏழாவது தேசிய சுதந்திர தினத்தை கொண்டாடுவதற்காக ஒத்திகைகள் காரணமாக சுதந்திர சதுக்கத்தை அண்மித்த பகுதிகளில் இன்று முதல் விசேட போக்குவரத்து திட்டம் அமுல்படுத்தப்படுகிறது. குறித்த பகுதியில் இன்று முதல் பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி வரை காலை எட்டு மணி முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை விசேட போக்குவரத்து திட்டம் அமுல்படுத்தப்பட உள்ளதாக காவல்துறை போக்குவரத்து பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி கருவாத்தோட்டம் விஜயராம மாவட்டத்திலிருந்து வித்யா மாவட்டத்திற்கான நுழைவாயில், பௌத்தலோகா மாவட்டத்திலிருந்து மைட்லோன் பிளாசாவுக்கான நுழைவாயில், ஸ்டாலின் விஜயசுந்தர மாவட்டத்திலிருந்து இலங்கை மன்ற கல்லூரி வீதிக்கான நுழைவாயில் ஆகியன தற்காலிகமாக மூடப்பட உள்ளது. அத்துடன் ஒத்திகை காலத்தில் ஹட்டன் பிளேஸிலிருந்து சுதந்திர சதுக்கம் ஊடாக மைட்லேன் பிளாசாவுக்கான நுழைவாயில் மூடப்படும் என காவல்துறை போக்குவரத்து பிரிவு தெரிவித்துள்ளது. அந்த பகுதியில் உள்ள அரச மற்றும் தனியார் நிறுவனங்களுக்கு வருகை தரும் வாகனங்கள் ஒத்திகையினை பாதிக்காத வகையில் பயணிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
பல அத்தியாவசியமான பொருட்களின் மொத்த மற்றும் அதிகபட்ச சில்லறை விலை வரம்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. அதன்படி வெள்ளை முட்டை, பால்மா, கோதுமை மா, சீனி, பருப்பு, உருளைக்கிழங்கு உள்ளிட்ட பொருட்களுக்கு மொத்த மற்றும் அதிகபட்ச சில்லறை விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய வெள்ளை முட்டையின் விலை இருபத்தி எட்டு ரூபாய் தொடக்கம் முப்பத்தி ஐந்து ரூபாய் வரையிலும், நானூறு கிராம் பால்மாயின் விலை எண்ணூற்றி எழுபது ரூபாய் தொடக்கம் ஆயிரம் ரூபாயாகவும், ஒரு கிலோகிராம் கோதுமை மா நூற்றி ஐம்பத்தி ஐந்து தொடக்கம் நூற்றி அறுபத்தி மூன்று ரூபாயாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஒரு கிலோகிராம் வெள்ளை சீனி இருநூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் தொடக்கம் இருநூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாயாகவும், ஒரு கிலோகிராம் பருப்பு இருநூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய் தொடக்கம் இருநூற்றி தொன்னூற்றி மூன்று ரூபாயாகவும், ஒரு கிலோகிராம் இறக்குமதி செய்யப்பட்ட உருளைக்கிழங்கு நூற்றி அறுபது தொடக்கம் நூற்றி எண்பது ரூபாயாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு கிலோகிராம் வெள்ளை அரிசி இருநூற்றி பத்து தொடக்கம் இருநூற்றி இருபது ரூபாயாகவும், உள்ளூர் அரிசி இருநூற்றி இருபது தொடக்கம் இருநூற்றி முப்பது ரூபாயாகவும், இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கிலோகிராம் அரிசி இருநூற்றி பத்து தொடக்கம் இருநூற்றி இருபது ரூபாயாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. ஓரிரவு கொள்கை வட்டி விகிதத்தை தற்போதைய அளவான எட்டு வீதத்திலேயே பேணுவதற்கு இலங்கை மத்திய வங்கி தீர்மானித்துள்ளது. நேற்றைய தினம் இடம்பெற்ற நாணய சபை கூட்டத்தில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக இலங்கை மத்திய வங்கி விடுவித்துள்ள அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பணவீக்க இலக்கை ஐந்து சதவீதமாக கொண்டு இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் உள்நாடு மற்றும் சர்வதேச பேராண்ட பொருளாதார அபிவிருத்திகளை கருத்தில் கொண்டு நாணய சபை இந்த தீர்மானத்தை மேற்கொண்டதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. பணவீக்கமானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் இரண்டாம் அரையாண்டில் இலக்கமிடப்பட்ட மட்டத்தினை நோக்கி சீராக ஆரம்பிப்பதற்கு முன்னர் அடுத்த சில மாதங்களுக்கு இந்த போக்குவரத்து தொடரும் என எதிர்பார்ப்பதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் மத்திய வங்கியில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து சிரேஷ்ட பொருளியலாளர் ஜனகன் இவ்வாறு விளக்கமளித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளாந்த வேதனமாக ஆயிரத்தி எழுநூறு ரூபாயை வழங்க முடியாத நிறுவனங்கள் தொடர்பில் ஆராயப்பட வேண்டுமென ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். இலங்கை வணிக சபையின் ஏற்பாட்டில் கொழும்பில் இடம்பெற்ற பொருளாதார மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு நான்கு சதவீதத்தை விடவும் அதிக பொருளாதார வளர்ச்சியை அரசாங்கம் எதிர்பார்க்கிறது. பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்துள்ளமை பாரிய சவாலாக உள்ள போதிலும் அதனை ஈடு செய்ய முடியும் என்ற நம்பிக்கை எமக்கு உள்ளது. இதன்போது பல துறைகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக எதிர்வரும் பாதீட்டில் முதலீட்டு செலவினமாக ஒன்று புள்ளி மூன்று ஐந்து டிரில்லியன் ரூபாயை ஒதுக்கீடு செய்ய அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. கடந்த காலங்களில் இவ்வாறு ஒதுக்கீடு செய்யப்பட்ட தொகையில் எழுபத்தி ஐந்து சதவீதம் முதல் எண்பது சதவீதம் வரையிலான தொகையே பயன்படுத்தப்படுகின்றன. எனினும் இந்த முறை அந்த தொகையை முழுமையாக பயன்படுத்துவதற்கான பொறிமுறையாக உருவாக்கப்படும். முதலீடு தொடர்பில் விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர், அதன் செயலாளர் மற்றும் அதிகாரிகளுடன் நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இதன்படி இலங்கையில் முதலீடு செய்வதற்கு எண்பத்தி இரண்டு நிறுவனங்களுக்கு அனுமதி வழங்கப்பட வேண்டும் என்பது குறித்து சந்திப்பில் தெரிய வந்துள்ளது.
இதேவேளை நாம் இந்தியா மற்றும் சீனாவுடனான பிரதான வேலை திட்டம் தொடர்பில் கலந்துரையாடல்கள் முன்னெடுத்துள்ளோம். எனவே குறிப்பிடத்தக்க முதலீடுகளை இலங்கைக்கு கொண்டுவர முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேபோன்று இலங்கையின் மொத்த ஏற்றுமதி வருவாயில் தொண்ணூறு சதவீதமானவற்றை சில நிறுவனங்களே பெற்றுத் தருகின்றன. அத்துடன் தேசிய பொருளாதாரத்தில் மேல் மாகாணத்தில் முப்பத்தி ஏழு சதவீத பங்களிப்பை வழங்குகின்ற அதேவேளை ஊவா மாகாணம் ஐந்து சதவீத பங்களிப்பையே வழங்குகிறது. இதேவேளை பெருந்தோட்ட தொழிலாளர்கள் தொடர்பிலும் அவதானம் செலுத்தப்பட வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு நிறுவனங்களுக்கு தோட்டங்கள் வழங்கப்பட்டன. முப்பத்தி இரண்டு வருடங்கள் கழித்துள்ள போதிலும் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளாந்த வேதனமாக ஆயிரத்தி எழுநூறு ரூபாயை வழங்க முடியாத நிலை காணப்படுகிறது. எனவே குறித்த நிறுவனங்கள் பொருத்தமானதா இல்லையா என்பது தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட வேண்டும் என ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இதன்போது தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் டிக்டாக் செயலியை வாங்குவதற்கு மைக்ரோசாப்ட் நிறுவனம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக அந்நாட்டு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அத்துடன் டிக்டாக் செயலியை பெற்றுக்கொள்வதற்கு பல நிறுவனங்கள் ஆர்வத்துடன் உள்ளன. டிக்டாக் செயலியை பெற்றுக்கொள்வதற்காக அனைத்து நிறுவனங்களும் ஏலத்தில் போட்டியிடுவதை காண விரும்புவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் அனுமதி இல்லாத கையடக்க தொலைபேசிகளை கண்காணித்து பயன்படுத்துவதை தடுக்க புதிய மென்பொருள் அறிமுகப்படுத்தப்படும் என அந்த ஆணைக்குழு அறிவித்துள்ளது. எதிர்காலத்தில் தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் அனுமதி இல்லாமல் எந்த ஒரு கையடக்க தொலைபேசிகளையும் பாவிக்க வேண்டாம் என பொதுமக்களிடம் கோரப்பட்டுள்ளது. தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் பந்துல ஹேரத் இது தொடர்பில் கூறியதாவது: எமது நிறுவனத்தால் அங்கீகரிக்கப்படாத எந்த ஒரு கையடக்க தொலைபேசியையும் வாங்க வேண்டாம் என்று பொதுமக்களை தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன். இதுபோன்ற அங்கீகரிக்கப்படாத தொலைபேசிகளை தடுக்க விரைவில் தானியங்கி அமைப்பை செயற்படுத்துவோம். அங்கீகாரம் இல்லாத தொலைபேசியினால் சமூகத்தில் ஏற்பட்டுள்ள சட்டவிரோத செயல்களை தடுப்பது மற்றும் நாட்டில் கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்துவதை பாதுகாப்பதே இதன் நோக்கமாகும். இதனுடன் சந்தையில் சட்டபூர்வமாக கையடக்க தொலைபேசிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பதனால் எதிர்காலத்தில் அவற்றின் விலை குறைய வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. காங்கேசன்துறையை அண்மித்த கடற்பகுதியில் இன்று அதிகாலை சட்டவிரோதமாக கடத்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட பதிமூன்று இந்திய மீனவர்களையும் விளக்கமறியலில் வைக்குமாறு மல்லாக நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் மல்லாக நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த மீனவர்கள் எதிர்வரும் பிப்ரவரி பத்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் இலங்கை கடற்படையின் கைது நடவடிக்கையின் போது இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த இரண்டு மீனவர்களும் யாழ்ப்பாண வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காங்கேசன்துறை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் Vannam Media வின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகிறது. தொடர்ந்து Vannam Media வின் பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்து கொள்ளுங்கள். நன்றி.